Hello viewers and welcome back to Reethu's kitchen channel. இன்னைக்கு ஒரு oilless ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். pachaipattani வச்சும் salkaraivallikizhangu வச்சும் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சமான ஸ்நாக்ஸ் தான். வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். கட்லெட்லேயே இது ஒரு புதுவிதமான ஒரு ஹெல்த்தியான cutlet தான். pachaipattani வச்சும் salkaraivallikizhangu வச்சும் செய்கிற ஸ்நாக்ஸ் தான் இது. கட்லெட்டில் மோஸ்ட்லி வந்து மைதா மாவு வந்து கோட்டிங் வச்சு செய்வாங்க. இதில் மைதா மாவு கூட கோட்டிங் வச்சு செய்யாமல் ஃபுல்லாகவே ஹெல்த்தியாக செஞ்ச ஸ்நாக்ஸ் தான். ஸோ முதல்ல இதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பானையில் சக்கரவள்ளி கிழங்கை ஒரு 15 நிமிஷம் கிட்ட அவிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்குல vitamin A, vitamin C, vitamin B6ன்ட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது.
இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு தண்ணியில் போட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தோலை இந்த மாதிரி நீக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்கை அவிச்சும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது.
நாங்கள் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் பவுல் அளவுக்கு பச்சை பட்டாணியை ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது தண்ணியில் நல்ல பச்சை பட்டாணியை போட்டு அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
பச்சை பட்டாணியில் அதிக அளவுக்கு கார்போஹைட்ரேட் இருக்குது. இதில் விட்டமின் ஏ, பி, இ, அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்களும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. கால்சியம், புரோதம், மேக்னீசியம், பொட்டாசியம், மேங்கனீஸ்ன்ட்டு நிறைய வகையான சத்து இதில் நிறைஞ்சிருக்கு.
pachaipattani கூட 2 பச்சை மிளகாய் நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை இஞ்சி துண்டம் நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது மூணுத்தையும் வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ cutlet செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இந்த கிழங்கு அவிச்சு வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாதிரி நல்லா ஃபைனாக வந்து மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
இதோட நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த pachaipattani பேஸ்ட்டும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட நம்மளுக்கு பிடிச்சமான காய்கறிகளும் இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கேரட்டும் வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பீட்ரூட், பீன்ஸு, முட்டைகோஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் 2 கேரட் வந்து நல்லா தோல் சீவி திருவி அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி நல்லா ஃபைனாக சாப் பண்ணது ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணதையும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வீட்டு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இதுதான் வந்து பைண்டிங் காம்பினேஷன் இந்த கட்லெட்டுக்கு. கூட 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாவு வந்து நீர் திருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கூடவே 2க்கு 1 ப்ரப்போர்ஷனில் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நீங்கள் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இது பச்சை பட்டாணிலாம் நல்லா அரைச்சி போட்டதுனால மாவே பார்க்க நல்லா க்ரீனிஷாக இருக்குது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த cutlet. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நான் மொத்தமே வந்து 2 கரண்டி எண்ணெய் தான் விட்டேன். 2 செட்டாக நான் வந்து போட்டு எடுத்தேன். ஸோ எண்ணெயும் வந்து இந்த கட்லெட்டுக்கு ரொம்ப தேவைப்படாது. இப்போ மாவு நல்லா ஒன்று சேர்ந்து கலந்தாச்சு. இப்போ இதை நல்லா ரவுண்ட் பாலாக உருட்டி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நடுவில் கட்டை விரலை வச்சு நம்ம வடைக்கு தட்டுற மாதிரி இந்த மாதிரி தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
salkaraivallikizhangu சாப்பிட்றதுனால நம்ம கண் பார்வை நல்லா பளிச்சுன்னு இருக்கும், மூளை செயல்பாட்டு வந்து அதிகரிக்கும், குடல் வந்து ஆரோக்கியமாக வச்சிருக்கும், புற்றுநோய் வந்து ஆபத்திலிருந்து இது வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு தரும். குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இது எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து வலுப்படுத்தும்.
இதே போல் மீதி இருக்கிற மாவுகளையும் நல்லா உருட்டை பண்ணி இந்த மாதிரி வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
பசங்க சில பேர் வந்து கிழங்கு அப்படியே சாப்பிடுவாங்க, ஆனால் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி cutlet மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லா மாவுகளையும் தட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு.
சக்கரவள்ளியில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை மோஷன் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கிழங்கை கொடுக்கலாம். அதோட pachaipattani கூட சேர்ந்து கொடுக்கும்போது ஒரு நல்ல சத்தான ஸ்நாக்ஸாக இருக்கும்.
இப்போ ஒரு தவாயில் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம தட்டி வச்சிருந்த இந்த கட்லெட்டுங்களை
ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். ரொம்ப எண்ணெய் விடாமல் நம்ம தவாலேயே வந்துட்டு முன்னாடி பின்னாடி நல்லா திருப்பி நல்லா செவக்க வறுத்து எடுத்தோம்னா cutlet ரெடி ஆகிடும்.
இந்த லைட் ஆயிலில் இந்த cutlet வந்து அழகாக வெந்து வந்துட்டுருக்கு.
குழந்தைங்க நிறைய நொறுக்கு தீனி தான் விரும்பி சாப்பிட்றாங்க, சிப்ஸு பிஸ்கெட் அப்படி தான் சாப்பிட்றாங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கும்.
இப்போ மறு சைடு திருப்பி அடுத்த பக்கமும் வந்து நம்ம வேக வைக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ப்ரௌனிஷ் கலராக வந்திருக்கு. இது போல் எல்லா கட்லெட்டுகளையும் நம்ம திருப்பி வேக வச்சுக்கலாம். இப்போ கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா ரோஸ்ட்டும் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு pachaipattani சக்கரைவள்ளி cutlet வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டொமேட்டோ சாஸ் கூடயும் சர்வ் பண்ணலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப எண்ணெய் இருக்காது அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த குளிர்காலத்துக்கு சூடாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.